எல்லோரும் நலமுடன் வாழ நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி சரவணபவ பரணி பாரதியின் அன்பான இனிய வணக்கம். நீங்க எல்லாருமே ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இந்த வாஸ்து கலைய நம்ம கிட்ட படிச்சு தேரல அப்படின்னா நம்ம எங்கேயுமே இந்த வாஸ்து கலையை தேர முடியாது. இது வந்து உண்மையான விஷயம். ஏன்னா நடைமுறையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்த அப்டேட் பண்ணி அப்டேட் பண்ணி நிறைய பார்த்துட்டு இருக்கிறப்ப நமக்கு நல்ல துல்லியமான விஷயங்கள் நிறைய தெரியுது. இன்னைக்கு கூட வாஸ்து பார்த்த இடத்துல நான் அந்த 2 நாளைக்கு முன்னாடி உங்ககிட்ட சொன்னேன். அதாவது ஒரு தெரு வந்து தென்மேற்கு மூலையில குத்துனா உங்களுக்கு அந்த அனுபவத்தை முதல்ல அப்படியே லைட்டா டச் பண்ணிட்டு நம்ம போகலாம். நல்லா புரிஞ்சுக்கங்க. முதல்ல இது ஒரு பிளாட்டு. எப்பயுமே நம்ம பிளாட் போட்டோம்னா அது நீளம் அகலம் எல்லாம் தெரியணும். முதல்ல திசை தெரியணும். வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு, இது திசை தெரியணும். அப்ப இன்னைக்கு நம்ம பார்த்த ஒரு ஜாதகத்தை தான் பார்க்க வந்தோம். ஜாதகத்தையும் பார்த்துட்டு அவங்களுக்கு வீடு புதுசா பெரிய லெவல்ல கட்டுறாங்க, ஒரு 2 கோடி ரூபா பட்ஜெட்ல கட்டுறாங்க. அதையும் நம்ம இன்னைக்கு இருந்து பார்க்க வேண்டிய விஷயம். ரோடு வந்து தெற்கு பார்த்த ரோடு, அவங்களுக்கு பிளாட் வந்து தெற்கு பார்த்த பிளாட், நல்லா புரியும்னு நினைக்கிறேன். தெற்கு பார்த்த பிளாட்னா கிழக்கு மேற்கு ரோடு, கிழக்கு மேற்குல ரோடு இருக்குது, தெற்கு பார்த்த பிளாட்டு. அவங்க ஜாதக அவங்க தெரு பாத்தீங்கன்னா இந்த இடத்துக்கு இருக்குது பாத்தீங்களா, நேரா வந்து தெரு வந்து இன்னைக்கு பார்த்த இடத்துல தென்மேற்கு மூலையில தான் வந்து தெரு குத்துது. கரெக்டா இடத்துல குத்துது. கரெக்டா இந்த அளவுக்கு இடத்த நம்ம எம்டி பண்ணித்தான் ஆகணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. நான் உங்களுக்கு பாடத்துல ஏற்கனவே நடத்திட்டேன். அதெல்லாம் பார்த்து முடிச்சு சொன்னதுக்கு அப்புறம் இந்த பையன் வந்து இந்த இடம் பத்திரம் வச்சிருக்கிற ஓனர் வந்து மிகவும் ஒழுக்கமான ஆளு. நல்லா பாத்துக்கங்க, நல்லா ஒழுக்கமானவரு. இது வந்து அவங்க வீட்டுக்காரரை அனுப்பிச்சிட்டு அந்த வீட்டுடைய குடும்ப தலைவி தனிப்பட்ட முறையில எங்கிட்ட சொன்ன விஷயம். ஒரு 2-3 நிமிஷம் தான் கேப் கிடைச்சிச்சு. அந்த 3 நிமிஷம் அவங்க வீட்டுக்காரர் இல்லாம எங்கிட்ட பேசுறதுக்கு வாய்ப்பு ஒரு 3 நிமிஷம் 2 நிமிஷம் தான் கிடைச்சிச்சு. அந்த 2 நிமிஷத்துல அந்த மேட்டர் பூரா சொல்லிடுச்சு. ஜாதகத்துல பொதுவாகவே இந்த இடம் வந்து நம்மளுக்கு ஏற்கனவே சொல்லிக்கிறோம், தென்மேற்குக்கு உண்டான நவகிரக தெய்வங்கள் ராகு பகவான் சொல்லிட்டோம்.
ராகுனாவே மோகத்துக்கு காரகன், தகாத பழக்க வழக்கத்துக்கு காரகன் சொல்லிட்டான். இந்த பிளாட்டை வாங்கிட்டாங்க, மிகப்பெரிய ஒரு 1.25 கோடியில பக்கத்துல வாங்கிட்டாங்க. இந்த இடத்த வாங்கி இப்ப கிட்டத்தட்ட ஒரு 6 மாசத்துக்குள்ளதான், 6-7 மாசத்துக்குள்ளதான் ஆகுது. எங்க வீட்டுக்காரரு சொக்கரை மாத்து தங்கம் அப்படின்ட்டாங்க. உண்மையாலுமே தங்கம் தானாமா, அந்த அளவுக்கு ஒழுக்கமான பையனாமா. இந்த இடத்த எப்ப வாங்கினாரோ, வாங்கினதுக்கு அப்புறம் இந்த ஒரு 7 மாத காலகட்டங்கள், இது வந்து நான் சொல்லல, நான் உங்களுக்கு ஆல்ரெடி பாடத்துல இதை நான் சொல்லி கொடுத்துட்டேன், பாடத்துல சொல்லி கொடுத்துட்டேன். இது வந்து இந்த லேண்டோட ஓனருடைய சம்சாரம் என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு 2 நிமிஷம் கேப் கிடைச்சிச்சு, அதை சொன்னாங்க. இந்த 6-7 மாசம் இந்த இடம் வாங்கினதுக்கு அப்புறம் இவரு நான் இல்லாம வேற ஒரு பெண்கள் கிட்ட எல்லாம் அதிகமா பேசுறாரு, தொடர்புல இருக்கிறாருங்க, ஜாதக ரீதியா என்ன பிரச்சனைன்னு கேக்குறாங்க. இந்த இடத்துக்கு முன்னாடி அப்படியெல்லாம் எதுவுமே இல்லாம நல்ல ஒழுக்கமான ஒரு அம்மா, கல்யாணம் ஆகி ஒரு 20 வருஷம் ஆகுது, பர்ஃபெக்டான ஆளு. இப்ப இந்த 7 மாசம் இந்த இடம் வாங்கினதுக்கு அப்புறம் தகாத பழக்க வழக்கங்கள் அவருக்கு பர்டிகுலரா பெண்கள் தொடர்பு எக்ஸ்ட்ரா வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. இது எல்லாமே காரணம் என்ன? தென்மேற்கு மூலை தெருக்குத்து, ராகு பகவானுடைய தெருக்குத்து ஜாதகத்துல அவங்க ஜாதகத்தையும் பார்த்த உடனே ஒரு உதாரணத்துக்கு பார்த்தோம். ராகு பகவான் அவயோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகமா இருக்கிறார். ராகு அவயோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாவும் இருக்கிறாரு. ஒண்ணு, இந்த தெரு வந்து இடத்துல குத்துனாவே தென்மேற்கு மூலை தெருக்குத்து தகராத பழக்க வழக்கத்தை கொண்டு போய் விட்டுரும். நான் வீட்டை கட்டினா அதை விட நான் ரொம்ப வேலை செய்யும். அப்ப இதுல இருந்து நீங்க நல்லா புரிஞ்சுக்கிறது என்னன்னா, எப்பவுமே அனுபவம் என்பது அனைத்து விஷயங்களையும் சொல்லிக் கொடுக்குமே தவிர ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவவே உதவாது. சும்மா 10 நாளைக்கு படிச்சுட்டு படிச்சவங்க போய் வாத்தியார் வேலை போய் பார்த்து இந்த வாஸ்து சொல்றதுக்கும் அனுபவ ரீதியா ஒரு வீட்டையெல்லாம் பார்த்து சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. சொல்லலாம், படிச்சவங்க கூட நம்ம கிட்ட படிக்கிறவங்கள கூட ஒரு வாஸ்து சொல்ல போலாம், சொல்லலாம், இது மாதிரி சொல்ல, இந்த மூளை இப்படி இருந்தா இந்த மாதிரி பிரச்சனைன்னு என்ன சொல்லலாம். ஆனா அனுபவம் என்பது வேறு. அதுக்கு என்னன்னா இந்த பாடங்களை கொஞ்சம் உள்வாங்கி கொஞ்ச நாள் படிங்க, மனசுக்குள்ள ஏத்திக்கிங்க. அப்படி ஏத்தும் பொழுதுதான் நீங்க ஒரு பர்ஃபெக்டா ஒரு பலனை தெரிஞ்சுக்க முடியும், சொல்லவும் முடியும்.